அறிவு வளர்க்கும் ஆத்திசூடி கதைகளில் இன்று நாம் காண இருப்பது அக்கஞ் சுருக்கேல். தானியத்தை குறைத்து அதிக விலைக்கு விற்காதே என்பது இதன் கருத்து. ஜெர்மனி தேசத்தில் ஹாட்டோ என்ற பாதிரி ஒருவன் இருந்தான். அவன் மிகவும் தீய குணமுடையவன். இரக்கம் சிறிதும் இல்லாத கல் நெஞ்சுக்காரன். ஒரு காலத்தில் பஞ்சமுண்டான போது ஆட்டோ அளவுக்கு அதிகமான தானியங்களை சேகரித்து களஞ்சியங்களில் வைத்துக்கொண்டு ஏழைகளுக்கு சிறிதும் கொடாமலும் அநியாய விலைக்கு விற்றும் வந்தான். ஏழைகள் எலிகளைப் போல தானியங்களை தின்று அழித்து விடுவார்களென்றும் அவர்களை கொல்லுதல் பெரிய தர்மம் என்றும் பலமுறை அவன் சினந்து கூறினான். மேலும் ஒரு நாள் ஏழைகள் பலருக்கும் தான் உணவளிப்பதாக கூறி அழைத்து ஒரு களஞ்சியத்தில் கூட்டமாக சேர்த்து நெருப்பு வைத்து அவர்களை கொன்றான். ஏழைகளாகிய எலிகள் தொலைந்தால் தேசத்தில் பஞ்சம் என்கிற பெயரே இராது என்பது அவன் எண்ணம். இவ்விதமாக ஏழைகள் பலரை கொன்றுவிட்டு தேசத்தை பஞ்சத்தினின்றும் நீக்கிவிட்டதாக எண்ணி கவலையற்று தூங்கினான். அன்றிரவு பதினாயிரக்கணக்கான எலிகள் அவன் வீட்டிற்குள் புகுந்து அஸ்திவாரத்தை அறுத்து விடவே வீடு இடிந்து விழுந்தது. ஆட்டோவோ மிகுந்த கஷ்டத்தோடு தப்பியோடி ரைன் நதிக்கு அக்கறையுள்ள தனது மலைக்கோட்டை ஒன்றில் புகுந்து வாயில்களையும் பலகணிகளையும் நன்றாக அடைத்து கொண்டு மேல் மாடியில் உட்கார்ந்திருந்தான். சிறிது நேரத்திற்கெல்லாம் ஒரு பெரிய எலிப்படை ரைன் நதியை நீந்தி கடப்பதை ஆட்கோ கண்டு நடுநடுங்கினான். தான் செய்த வினை தன்னை சூழ்ந்ததென்று மனம் வருந்தினான். இப்பொழுது என்ன செய்வது? எலிகளோ நதியை வேகமாக கடந்து வந்து எப்படியோ கோட்டைக்குள் புகுந்து ஆட்கோவை சின்னா பின்னமாக்க கடித்து கொன்றது. ஆட்கோ செய்த தீவினைக்கு தக்கபடி தண்டிக்கப்பட்டான். தொடரும்.
Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.